கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஸ்திரீகள் மத்தியிலே கர்த்தர் எவ்விதமாக வேதத்தில் இடைப்பட்டிருக்கிறார், இதை குறித்து நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம். அநேக ஸ்திரீகள் வேதத்தில் காணப்படுகிறார். அதில் சிலர் நம்மளுடைய பாடத்துக்காக நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நகோமி குறித்து தேவன் வேதத்தில் என்ன கொடுத்திருக்கிறார்? ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் நல்ல காரியங்கள் இருக்கு, கெட்ட காரியங்கள் இருக்கு. அதை பேலன்ஸ் பண்ணணும். நம்ம அந்த நல்லதை நம்ம வாழ்க்கைக்கு நம்ம எடுத்துக்கணும், கெட்டதை நம்ம விட்டுறணும். இது உலக பிரகாரமாக எல்லா மனுஷனுக்குள்ளே காணப்படுது. வேதத்தில் காணப்படுகிற ஸ்திரீகள் they have really captivated the Lord. கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக நடந்திருக்கிறார்கள். சிலர் தேவனை துக்கப்படுத்தியிருக்கிறார்கள். நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த பாடங்கள் நமக்கு நம்மளுடைய லைஃப் கொண்டு வர ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே போக போகிறோம். அதற்கு முன்னதாக, படிக்கிறதுக்கு முன்னதாக முதலாவது நம் தேவனை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் நமக்கு இந்த வேதத்தை சொல்லி தருவார். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த வேதத்தை நாங்கள் வாசிக்க போகிறோம். கர்த்தாவே, எங்களோடு பேசுங்கப்பா. நாங்கள் கேட்டு எங்கள் ஜீவியத்தை உமக்கு பிரியமாய் நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ரூத்தின் புஸ்தகம் முதல் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து.
நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவிலுள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடுங்கூட மோவாப் தேசத்திலே போய்ச் சஞ்சரித்தான்.
ம்
அந்த மனுஷனுடைய பேர் எலிம எலிமெலேக்கு. அவன் மனைவியின் பேர் நகோமி.
ம்
அவனுடைய இரண்டு குமாரரில் ஒருவன் பேர் மக்கலோன், மற்றொருவன் பேர் கிலியோன்.
ம் ம் அப்படியே இருங்க.
யூ
நியாயா ஸ்தலத்தில் நியாயாதிபதிகள் தேவனுடைய ராஜ்யத்துக்குண்டான காரியங்களை நடப்பிக்கிற நாட்களிலே பெத்லஹேம் என்ற தேசம், அந்த தேசத்துல ஒரு மனுஷன் இருந்தார். அவர் பேர் வந்து எலிமெலேக். இந்த எலிமெலேக் யூதா வம்சத்துல காணப்படுகிறார். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பெத்லஹேம் என்றால் என்ன? அப்பத்தின் வீடு. பெத்லஹேம் என்றால் சாப்பாட்டுக்கு granary. It's a house of granary. அந்த ஹவுஸ் ஆஃப் கிரானரியில பஞ்சம் வந்துச்சாம் பாருங்க. இன்றைக்கு நம்ம அதை அப்படியே கொண்டு வரலாம் நம்மளுடைய லைஃப்க்கு. இன்னைக்கு பஞ்சம் வந்த உடனே, குறை வந்த உடனே, பிரச்சனை வந்தோடனே ஓடுறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு இந்த வசனத்தை நான் சொல்றேன். அநேகருக்கு இது எச்சரிப்பின் வார்த்தையாக தான் இருக்கும். ஏசப்பாவே சொன்னாரு, அதாவது தேவனுடைய வார்த்தையை நம்ம சொல்லும்போது அதை கேட்கிற உள்ளங்களாக மாறணும். சிச்சுவேஷன் நமக்கு எல்லாமே அகெயின்ஸ்டாக காணப்படும். அப்போ வார்த்தை வரும்போது கவனமாக கேட்டு நம்மளை ஆராயணும். அப்படி இருக்கும்போது சீர்படுவோம். இங்க எலிமெலேக்கு என்ன நடந்ததுன்னா, கிரானரி ஆகிய பெத்லஹேம் பஞ்சம் வந்த உடனே அவர் என்ன பண்றாரு? மோவாபுக்கு ஓடுறார். மோவாப் என்ன? சபிக்கப்பட்ட ஜனங்க. நமக்கும் சபிக்கப்பட்ட ஜனத்துக்கும் என்ன சம்பந்தம்? கர்த்தருடைய பிள்ளையாகிய எலிமெலேக்கு, அவர் மனைவியாகிய நகோமி, அவர்களுடைய ரெண்டு பிள்ளைகள். இந்த ஸ்திரீயாகிய நகோமி என்ன பண்ணிருக்கணும்? வேண்டாப்பா, இது ஆண்டவருடைய ஸ்தலமாச்சே, நம்ம இந்த இடத்துல இருந்து தேவனை நோக்கி பார்க்கலாம். மேபி அவங்க கோட் கூட கொடுத்துருக்கலாம், வானத்திலிருந்து மன்னாவை பொழிஞ்ச தேவனாச்சே, அதெல்லாம் யோசிச்சிருக்கணும். வேதத்துல காணப்படுகிற ஒவ்வொரு காரியமும் நம்ம லைஃப்ல வர சேலஞ்ச் வரும்போது அதை அப்படியே ப்ராக்டிக்கலா நம்ம கொண்டு வரணும். இங்க நகோமி என்ன பண்ணாங்க? அங்க பஞ்சம் வந்த உடனே கர்த்தர் அற்புதத்தை செய்ததை யோசிக்கல.
எல்லாருக்கும் தெரியும், வனாந்திரத்துல மன்னாவை பொழிந்தவர் கர்த்தராகிய தேவன், தூதர்களுடைய அப்பம். அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்தை போஷிக்க முடியாத தேவன் யோசிக்கணும். என் தேவனால் எல்லாம் கூடும். அப்போ புருஷன் சொல்லும் போது ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்துருக்கலாம். குடும்பத்தோடு நம்ம தேவனை சார்ந்திருக்கலாமே, ஜெபிக்கலாமே, கர்த்தரை நோக்கி பார்க்கலாமே. பஞ்சம் வந்தது, எலியா அவர் தான் கண் கண் அதை கண்ட்ரோல் பண்றாரு. இந்த தேசத்துல மழை பெய்யாதபடிக்கு மூன்றரை வருஷம் அவர் சொல்ற வரைக்கும் மழை வரல, அங்க கண்ட்ரோல் பண்றாரு. ஆனா கர்த்தர் என்ன பண்றாரு, அந்த எலியாக்கு ராஜா வீட்டுல இருந்து இறைச்சியும் அப்பத்தையும் எடுத்துட்டு வந்து காகங்களை வைத்து போஷித்தார். உடனே நம்மளோட லைஃப்ல கொண்டு வரணும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நான் என்ன செய்யறது? நகோமி ஃபெயில்டு. நான் ஆரம்பத்துல நான் சொன்னேன், ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் சில நல்ல குணங்கள் உண்டு, சில ராங் டிசிஷன்ஸ் எடுப்பாங்க. இது நானும் விதிவிலக்கல்ல. என்னுடைய லைஃப்லேயும் நிறைய விஷயம் கரெக்டாக பண்ணுவேன், சில இதில் மிஸ் பண்ணியிருக்கேன். உடனே ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு தெய்வ ஆலோசனை, தெய்வ வாசனை உடனே செக் பண்ணி செக் பண்ணி கரெக்ஷன் பண்ணிடுறதுனால தப்புச்சேன். நகோமி செய்திருக்கலாம். ஆனால் நகோமி என்ன பண்ணாங்க, தேவனுடைய கிரானரியில சாப்பாடு இல்லைன்னு நினச்சிட்டு பாவ தேசத்துக்குள்ள மோவாபுக்குள்ள தானும் தன் புருஷனும் தான் இரண்டு மகன்களும் போறாங்க. தெய்வ ஜனமே, நம்ம ஆராய்ஞ்சி பார்க்கலாம். நம்மளுடைய வழிகள் கர்த்தருக்கு முன்பாக வைக்கலாம். கர்த்தாவே, உம்முடைய பிரியமான வழியில என்னை நடத்துங்க. என் சூழ்நிலைகளெல்லாம் எனக்கு விரோதமா இருக்கு, காரியங்களெல்லாம் எனக்கு விரோதமாக காணப்படுகிறது. கர்த்தாவே, நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன், எனக்கு ஒத்தாசை நீங்க செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நாம் கூப்பிடும்போது கர்த்தர் என்ன சொல்வார்? கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். விசுவாசனால் நீ எதை கேட்கிறாயோ அதை பெற்றுக்கொள்வாய் நிச்சயித்தால் அது நிச்சயம் ஆகும். தாமதம் ஏன் ஆண்டவர் பதிமூணாவது சங்கீதத்துல சொல்லிக்குது. தாவீது ராஜா கேட்கிறார் ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே எவ்வளோ நாள் நீங்க மௌனமா இருப்பீங்க? நான் இன்னும் எத்தனை போராட்டத்துக்குள்ள போறது? மௌனமா இராதையும், சத்ருவான மேற்கொள்றதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க, நான் மடிந்து போறதுக்கு என்ன இடம் கொடுத்துறாதீங்க. அதாவது தன்னுடைய ஆதங்கத்தை எல்லாத்தையும் அந்த இடத்துல தாவீது கூப்பிடுறார்.
எஸ், நம்ம வெண்ட் அவுட் பண்ண வேண்டியது கர்த்தருடைய பாதத்துல தான். ஆனால் தவறாத வார்த்தைகள் நம்ம பேசக்கூடாது. கர்த்தரை துக்கப்படுத்துகிற காரியங்கள் நம்ம பேசக்கூடாது. தெய்வ ஜனமே, இந்த ரெண்டு வசனத்துல அந்த அம்மாவுடைய நெகட்டிவ் கேரக்டர் ஆராய கர்த்தர் கிருபை தந்தார். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை காட்டிலும் சிறந்தது. அதாவது கர்த்தர் முத்து is very precious, ஆனா குணசாலியான ஸ்திரீ அது எல்லாத்த காட்டிலும் மிஞ்சினவள் என்றது தேவ வசனம். நம்ம குடும்பத்துல, நம்ம வாழ்க்கையில, நம்ம இடைப்படுகிற மக்கள் மத்தியில நாம் குணசாலியா இருக்கிறோமா, இல்ல ராங் டிசிஷன்ஸ் எடுக்கிறோமா?